ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் MBM REALTOR ECR. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னா கூவத்தூருங்க. மகாபலிபுரம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூவத்தூரில் இன்றைக்கி ஈசிஆர்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு எட்டுலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ்ஸு போகிற தார் ரூட்லேயே, அதாவது ஸ்டேட் ஹைவேலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஏக்கர்ஸ் புஞ்சை லேண்டு வித் ஃபார்ம் ஹவுஸோட மூணு போகமும் பயிர் வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுங்க. புஞ்சை ஃபார்ம் லேண்டு, கிணறு, ஃபார்ம் ஹவுஸு, தென்னை மரங்கள், ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் போகிற தார் ரோட்லேயே ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னா நம்ம சேனலை ப மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தேடுற ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலில் உங்களுக்கு மனசு பிடிச்ச ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஈசிஆர் கூவத்தூர் ஈசிஆர்லேருந்து உங்களுக்கு ஒன்பதாவது கிலோமீட்டரில் பஸ் போகிறது ஸ்டேட் ஹைவேல தார் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த பைக் போகுது இல்லைங்களா, இது முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. அதே போல் உங்களுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கமும் சாலை உங்களுக்கு காட்டுற பாருங்க. ரெண்டு பக்கமும் இந்த ரெண்டு ஏக்கருக்கு சாலை இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நீங்கள் அப்படியே லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு பக்கமும் ஸ்டேட் ஹைவேல இந்த ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. மூணு போகமும் பார்த்தீங்கன்னா இப்போ பயிர் வச்சுட்டு இருக்காங்க. பாருங்கள், மூணு போகமும் இப்போ பயிர் வச்சுட்டு இருக்காங்க. நெல் பார்த்தீங்கன்னா பயிரிடப்பட்டிருக்கு. மாமல்லபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு முப் ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டர் வருதுங்க. கரெக்டாக மகாபலிபுரத்துலேருந்து உங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் வருது. ஈசிஆர்லேருந்து உங்களுக்கு எயிட் டு நைன் கிலோமீட்டர் வருதுங்க. ஸோ ஸ்டேட் ஹைவேல இந்த போல் ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி வித் ஃபார்ம் ஹவுஸோட ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, தென்னை மரங்கள் எல்லாமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், முந்நூறு அடிக்கு மேலே உங்களுக்கு ஃப்ரண்டேஜு, மூணு போகமும் பயிர் வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இந்த லேண்டுக்குள்ளே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு ரெண்டு பக்கம் சாலைங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பரமக்கேணி சொர்ணபூமி வழியாகவும், அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து வந்தீங்கன்னா சொர்ண சொர்ணபூமி பரமக்கேணி இந்த வழியை நீங்கள் எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இங்கே ரீச் ஆகிடலாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கூவத்தூர்லேருந்து உங்களுக்கு நைன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டு பக்கமும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சாலைகளாக அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சென்னையிலேருந்து அவுட்டரில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணோம், ஒரு அக்ரி பண்ணோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இமீடியட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாம். பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு சூப்பரான சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸு, தென்னை மரங்களோட நல்ல ஒரு நேச்சுரலாக இயற்கையும் இயற்கை சார்ந்த சூழலோடு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் இவங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MBM REALTOR ECR. நன்றி, வணக்கம்.